இனிமே 8000 10,000 போட்டு வாட்டர் ஹீட்டர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம சன் வாட்டர் ஹீட்டர் இருந்தா போதுங்க. சுவிட்ச் ஆன் பண்ணா அஞ்சாவது செகண்டே சுடுதண்ணி வந்துருங்க. வாட்டர் ஹீட்டர் ஃபிட் பண்றதுக்கு பிளம்பர், எலக்ட்ரிஷியன் யாருமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஆணி அடிச்சு இப்படி மாட்டிருந்தாங்க. மாட்டிட்டு உங்களுக்கு லென்த் ஓஸ் கொடுத்துருவோம். பைப்ல சொருவுறீங்க, தண்ணி திறந்து விடுறீங்க. தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. ஒரு 2 செகண்ட் 5 செகண்ட்ல ஹீட் ஆயிடுச்சு. தண்ணி கம்மியா வச்சீங்கன்னா கொதிச்சு வருங்க. நம்ம மீடியமா வச்சுன்னா குளிக்கிற ஹீட்ல வரும். ஒரு 20 லிட்டர் பக்கெட் வந்து 5 நிமிஷத்துல பிடிச்சிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 பக்கெட் வரும். 10 மணி நேரத்துக்கு 100 பக்கெட்டும் பிடிச்சிக்கலாம். 24 மணி நேரம்னாலும் சுடுதண்ணி பிடிச்சிக்கலாங்க. அதாவது வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தண்ணி மேலே படும், ஷாக் அடிக்குமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்க குடிக்க ரெண்டுக்கு நம்ம ஒரே ஹீட்டர்ல யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு அடைக்கிறதோ துரு பிடிக்கிறதோ எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணாம நீங்க பைப் அடைக்கிறீங்க, டேங்க்ல தண்ணி இல்லைன்னா பாருங்க, அதுவே ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடும். நம்ம வாட்டர் ஹீட்டர் ரெண்டு மாடலில் கொடுத்துட்டு இருக்குங்க. இது சன் எஸ்எஸ்னு ஒரு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் ஸ்டாண்டர்டாக வந்துடும். இது 2900 ரூபாய் எம்ஆர்பி, 2100க்கே பண்ணி கொடுத்துடலாங்க. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா சன் விஎக்ஸ்னு ஒரு மாடலுங்க. இது வித் எம்சிபியோட வந்துருதுங்க. இதோட ரேட் 3400 ரூபாய் எம்ஆர்பி, 2500க்கு பண்ணி கொடுத்துடலாங்க. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியும் 10 வருஷம் வாரண்டியோட தராங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஈரோடு சேலத்தில் மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லாக அனுப்பி கொடுத்துட்டு இருக்கோம். சவுத் இந்தியா ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க.
இந்த ஸ்வாட் அசோசியேட்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் சொர்ணபுரி ராதை ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு இந்த சன் வாட்டர் ஹீட்டர் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட வாட்டர் ஹீட்டர் மட்டும் இல்லாம கார் வாஷர் தென் வேக்யூம் கிளீனரும் வச்சிருக்காங்க.